இது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கன் ஜெயண்ட் சன்ஃப்ளவருங்க. இங்கே பார்த்திங்கன்னா நம்ம கையோட நல்லா பெரிய சைஸாக இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று ஆல்ரெடி முத்திருந்துருக்கு, எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இதோட விதை சைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப பெருசாகவே இருக்கும். இது வந்து வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்து இப்போ தான் நம்ம கொஞ்சம் போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள் விதையோட சைஸு. நம்ம ரெகுலர் சன்ஃப்ளவர் இல்லை பாதி தான் இருக்கும் விதை. இது வந்து ரொம்ப பெருசாக வரக்கூடிய ஒரு ரகம். நம்ம கிளைமேட்டுக்கு இப்போ தான் சூட்டபுள் ஆகுது. நம்ம ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கனால இன்னும் சூட் ஆகலை. போக போக நம்ம திரும்ப திரும்ப நிறையா பயிர் பண்ணோம்னா நிறையா ஈல்டு எடுக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக விதை வச்சுருக்குங்களா, எப்பயும் போல் நல்லாவே தான் வச்சுருக்கு. தூக்கி கட்டுறேன். இது அன்சீசனாக வேறு போச்சு. இப்போ டிசம்பரில் போட்டு தான் கரெக்டாக எடுக்க முடியும். இது நம்ம வந்து டிசம்பரில் வந்து ஈல்டு கொடுக்குற மாதிரி வச்சுருக்கோம். அதாவது மழை காலத்தில் சன்ஃப்ளவர் வந்து செட் ஆகாது. இருந்தாலுமே நமக்கு ஓரளவு வந்துட்டுருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த அளவுக்கு வருதுன்னு. பாருங்களேன், விதையோட சைஸ் எவ்வளோ பெருசு இருக்குன்னு.